வணக்கம் அன்பு koodal vlogs நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளத்தில் நடைபெற்ற ஒரு திருமண வரவேற்பு விழா நிகழ்ச்சியை பற்றித்தான். கூடன்குளம் திரு ஜோன்ஸ் அவர்களின் மகள் செல்வி ஸ்வீட்லினுக்கும் கூடன்குளம் பாக்கியராஜ் அவர்களின் மகன் திரு டேவிட் அவர்களுக்கும் கடந்த 15/11/2024 அன்று கூடன்குளம் CSI ஆலயத்தில் கூடன்குளம் குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் அவர்கள் தலைமையில் திருமணம் நடைபெற்று, திருமணம் முடிந்தவுடன் அதன் பக்கத்தில் இருக்கும் கால்டுவெல் அரங்கில் வரவேற்பு விழாவும் விருந்து விழாவும் சிறப்பாக நடைபெற்றது. அதன் ஒரு சிறு தொகுப்புத்தான் இந்த வீடியோ, பாருங்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகனின் ஆசிரியர் ஒருவர், கூடன்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியின் ஆசிரியர். அனைத்து மாணவர்களின் திருமணத்திற்கும் கூடன்குளத்திற்கு வருகை தந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இனி இவ்விழாவினை தொடர்ந்து இசையுடன் பாருங்கள், மணமக்களை வாழ்த்துங்கள்.
திருமணமாம்
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ப. எழிலரசு அவர்கள்.
திருமணம் புதுமணமாய் நறுமணம், இருமணமும் ஒரு மணமாய் இணையும் இந்த மகிழ்மணம்.
திருமணமாம் திருமணம் புதுமணமாய் நறுமணம், இருமணமும் ஒரு மணமாய் இணையும் இந்த மகிழ்மணம்.
திருத்துவ தேவனின் நாமத்திலே திருமணம், திருத்துவ தேவனின் நாமத்திலே திருமணம். திரள் தூதர் கூடி வாழ்த்தும் தேவ பிள்ளையின் திருமணம், திரள் தூதர் கூடி வாழ்த்தும் தேவ பிள்ளையின் திருமணம்.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் ஜெயராஜ் ஆசிரியர் மற்றும் அவருடைய மனைவி சுகந்தி ஆசிரியை அவர்கள் மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கஸ்தூரி ஹாஸ்பிட்டல் மருத்துவர் திரு தினேஷ் அவர்கள்.
மனிதன் தனியாய் இருப்பது நல்லதல்ல என்றவரே, ஆதாமுக்கு ஏவாளை ஏற்ற துணையாய் தந்தவரே.
மனிதன் தனியாய் இருப்பது நல்லதல்ல என்றவரே, ஆதாமுக்கு ஏவாளை ஏற்ற துணையாய் தந்தவரே.
எங்கள் மகள் வாழ்க்கைக்கு மருமகனை தந்தவரே, என்றும் சுகமாய் வாழ்ந்திட ஆசீர்வாதம் அருளுமே.
எங்கள் மகன் வாழ்க்கைக்கு மருமகளை தந்தவரே, என்றும் சுகமாய் வாழ்ந்திட ஆசீர்வாதம் அருளுமே.
என்றும் சுகமாய் வாழ்ந்திட ஆசீர்வாதம் அருளுமே. திருமணமாம் திருமணம், புதுமணமாய் நறுமணம், இருமணமும் ஒரு மனமாய் இணையும் இந்த மகிழ்மணம்.
என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் டேவிட் ஸ்வீட்லின் திருமண வரவேற்பு விழா நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் விளாக்ஸ் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் விளாக்ஸ், கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.